அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நெஞ்சங்களே, அறியாமை எனும் இருளை நீக்கி அறிவு என்னும் சுடரை ஓங்கச் செய்யும் ஓர் அற்புத விளக்கே கல்வி என்பதற்கிணங்க மார்க்கம் சார்ந்த பாடநெறிகளை வழங்குகின்றது Zahrathul banath online Madhrasa. சுமார் 3000த்திற்கும் அதிகமான மாணவியர்களை உள்ளடக்கி பெரும் கலையகம் மார்க்கம் சார்ந்த பாடநெறிகளை வழங்கி வருவதோடு அல் ஆலிமா கிதாப் பாடநெறியையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஆலிமாவாக வேண்டும் என்ற கனவிருந்தும் அதனை நிவர்த்தி செய்ய முடியாமல் தடுமாறுகின்றீர்களா? அல்லது பண வசதி பற்றி கவலைப்படுகின்றீர்களா? இன்னும் எனக்கோ வயதாகிவிட்டது, இனி நான் எங்கு சென்று தான் மார்க்கத்தில் தெளிவு பெறப் போகின்றேனோ என கவலையும் கொள்கின்றீர்களா? இனி கவலை வேண்டாம் மங்கையர்களே. அந்த வகையில் இரண்டாம் வருடத்திற்கான புதிய மாணவர் அனுமதி நடைபெறவுள்ளன. இதோ இன்றே இணைந்திடுங்கள் Zahrathul banath online மத்ரஸாவோடு. உங்கள் கனவை நனவாக்க நாம் தயார். வீட்டில் இருந்தபடியே ஜூம் நிகழ்நிலையினூடாக உங்கள் கனவை இலகுவாக நனவாக்கிடலாம். இதில் உலகின் பல்வேறு பாகங்களிலிருந்தும் தரம் 7ற்கும் மேற்பட்டோர் இணைந்து ஆலிமா பாடநெறியினை பயின்று கொண்டிருக்கின்றனர். வயதெல்லையற்ற இப்பாடநெறியானது பெண்களுக்கு மாத்திரம் நடைபெறும் ஓர் பாடநெறியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆலிமா கனவை நிறைவேற்றிய உங்களுக்கு இறுதியாக நேரடியாகவே சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்படும். Zahrathul banath online மத்ரஸாவோடு இணைய விரும்புவோர் 076 728 6051 அல்லது 074 358 9065 எனும் இலக்கத்தை தொடர்பு கொண்டு இன்றே இணைந்திடுங்கள். Zahrathul banath online Madhrasa.